ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் நல்லா ரவையை வறுத்துக்கணுங்க. முந்திரி திராட்சை நான் ஏற்கனவே வறுத்து வச்சிட்டேன். ஒரு டம்ளர் இதில் வந்து ஒரு டம்ளர் நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் சர்க்கரை, 3 டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் நல்லா கொஞ்சம் நல்லா நல்லா வறுக்கணும். ரவையை நல்லா வறுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேசரிக்கு நான் எதுவுமே சேர்க்க போகிற ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்க்கல. நீங்கள் வேணும்னா அந்த ஜிலேபி பவுடர் வந்து கலருக்காக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பிஞ்ச் எல்லோ மஞ்சள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம் மஞ்சள் கலருக்காக. நான் எதுவும் சேர்க்க போகிறதில்ல இன்னைக்கு. நெய்யில் பார்த்தீங்கன்னா அந்த ரவை நல்லா வறுத்துருச்சு. வறுத்ததுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா சர்க்கரை நம்ம கலந்துக்கணும். சர்க்கரையை நம்ம சேர்த்திக்கலாம். சர்க்கரை கேட்டு நல்லா வறுக்கணும். நல்லா கிளறி விடணும். அடி பிடிக்காம சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கிளறிட்டு இது வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றி கிளறணும். கிளறிட்டு இப்போ வந்து நம்ம அந்த சுடுதண்ணியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுருங்க. அப்போ தான் ரவை நல்லா வேகும். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி திராட்சை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். என்னடா அது பாயாசம் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். அப்போ தான் அந்த ரவை நமக்கு வெந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கிளறி விடணும், ஏன்னா கட்டி பிடிச்சிரும். நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேசரி பதத்துக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் மட்டும் சேர்த்திக்கிறேன். எல்லோ கலருக்காக உங்களுக்கு சேர்த்திக்கிறேன். இதில் அந்த முந்திரி திராட்சையெல்லாம் அதிலேயே எடுத்து கொட்டி நல்லா கிளறணும். நம்ம மூடி வச்சிடுறேங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். சிம்மில் வச்சிடணும்.